கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். உம்மை அப்பா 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 என்று சொல்லவா, உம்மை அம்மா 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 என்று சொல்லவா, அப்பா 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 என்று சொல்லவா, உம்மை அம்மா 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 என்று சொல்லவா. அன்பு காட்டும் போது நீங்க அம்மாவை போல, அடித்து என்னை திருத்தும் போது அப்பாவை போல. அன்பு காட்டும் போது நீங்க அம்மாவை போல, என்னை அடித்து திருத்தும் போது நீங்க அப்பாவை போல. அப்பா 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 என்று சொல்லவா, உம்மை அம்மா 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 என்று சொல்லவா, அப்பா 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 என்று சொல்லவா, உம்மை அம்மா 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 என்று சொல்லவா. நெருக்கத்துக்குள் அனுப்பும்போது அப்பாவை போல, என்னை நெருங்கி வந்து சூழ்ந்து கொள்வீர் அம்மாவை போல. நெருக்கத்துக்குள் அனுப்பும்போது அப்பாவை போல, என்னை நெருங்கி வந்து சூழ்ந்து கொள்வீர் அம்மாவை போல, நல்ல அம்மாவை போல. அப்பா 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 என்று சொல்லவா, அம்மா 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 என்று சொல்லவா, உம்மை அப்பா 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 என்று சொல்லவா, உம்மை அம்மா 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 என்று சொல்லவா. ஆண்டவரே, நீங்கள் எங்களுக்கு தாயும் தகப்பனுமாக இருக்கிறதற்காக நன்றி. உம்மை அப்பா என்று கூப்பிட்டாலும் உங்களை அம்மா என்று கூப்பிட்டாலும் எல்லாற்றுக்கும் நீங்கள் போதுமானவராக இருக்கிறீங்கப்பா. எங்களுக்கு அப்பாவை போலவும் அம்மாவை போல இருந்து எங்களை நடத்துகிற உம்முடைய நல்ல அன்புக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே நம்ம வாசிப்பதற்காக சங்கீதங்களின் புஸ்தகம் 27ஆம் சங்கீதம் 10வது வசனத்தை வாசிக்கிறேன். என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்து கொள்வார். ஒரு அழகான வசனத்தை பார்க்கிறோம். இந்த உலகத்திலே பெற்றவர்கள் பிள்ளைகளை கைவிடுகிற காரியங்கள் தினம் தினம் நடந்து கொண்டிருக்கிறது. பெற்ற தாயே தன்னுடைய பிள்ளையை கொல்லுவது, பெற்ற தாயே தன்னுடைய பிள்ளையை கடத்தி விடுவது, பெற்ற தகப்பனே பிள்ளையை தவறான வழியில் நடத்தும், இதெல்லாம் நித்தமும் நம்ம செய்தித்தாள்கள் எல்லாம் படிக்கிற ஒரு காரியமாக இருக்கிறது. அருமையானவர்களே, இந்த பூமியில் நம்ம வாழும்போது நம்மளை எல்லா உறவுகளும் நம்மளை விட்டு போயிடும். ஆனால் நமக்கு நிரந்தரமான ஒரு உறவாக, நித்திய பிதாவாக நம்ம கூட இருக்கிறவர் ஆண்டவராகிய தேவன் தான். பூமியில் நம்மளை எல்லாரும் நம்மளை கைவிட்டாலும் கூட தேவன் நம்மளை கைவிட மாட்டாராம். நீங்கள் மத்தேயு 7ஆம் அதிகாரத்தில் 9வது வசனத்திலிருந்து நீங்கள் படித்து பார்த்தீங்களா, அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, உங்களில் எந்த மனுஷனானாலும் தன்னிடத்தில் அப்பத்தை கேட்கிற தன் மகனுக்கு கல்லை கொடுப்பானா? மீனை கேட்டால் அவனுக்கு பாம்பை கொடுப்பானா? பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பரமபிதா தம்மிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு நன்மையானதை கொடுக்கிறது நிச்சயமல்லவா? பார்த்தீங்களா? அப்போ ஆண்டவர் இங்கே யாராக இருக்கிறாரு? நம்முடைய தேவைகளை எல்லாம் சந்திக்கக்கூடிய ஒரு தகப்பனாக இருக்கிறார். பூமியில் நம்முடைய பெற்றோர்கள் நமக்கு சொத்துக்களை சேர்த்து வச்சு நம்மளை ஆதரிக்காமல் போகலாம். காரணம் அவங்களுடைய வறுமை, அவங்களுடைய வருமான குறைவு, அவங்களால ஒன்றும் செய்ய முடியாமல் போகலாம். ஆனால் தேவனை அண்டிக் கொண்டால் தேவன் நமக்கு தகப்பனாக இருந்து நீங்கள் என்ன காரியத்தை அவர்கிட்ட கேட்டாலும் உங்களுக்கு நிறைவேற்றக்கூடிய ஒரு தகப்பனாக இருப்பார். இந்த செய்தியை கேட்கிற, இந்த வார்த்தையை கேட்கிற நீங்கள், எனக்கு யாருமே இல்லை, என் பிரச்சனையை தீர்க்க எனக்கு உதவுறதுக்கு யாரும் இல்லைன்னு வருத்தப்படுறீங்களா? கவலைப்பட வேண்டாம். உங்கள் தேவைகளை சந்திக்கிற ஒரு தகப்பன் இருக்கிறார். அவர் நல்ல தகப்பன், அவர் நல்ல அப்பா. அவர் உங்கள் தேவையை பூரணமாக சந்திக்க அவரால் முடியும். எவ்வளோ பெரிய தேவையாகட்டும், அது வியாதியோ, அது பிரச்சனையோ, போராட்டமோ, எதுவாகட்டும், எந்த ஒரு சூழ்நிலையில் நீங்கள் இருந்தாலும் நம்முடைய தேவன் ஒரு தகப்பனை போல இருந்து நம்மளை அழகாக நடத்துவார். இன்னும் எபிரேயருக்கு எழுதின நிருபத்தில் படித்து பார்த்தீங்கன்னா, அங்கே ஆண்டவர் ஒரு தகப்பனாக இருந்து என்ன செய்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தவறு செய்யக்கூடிய ஒரு பிள்ளையை தகப்பன் சிட்சிக்கிறார் என்று நம்ம படிக்க முடிகிறது. அப்போ ஆண்டவர் ஒரு தகப்பனாக இருந்து கொண்டு அவரை நேசிக்கிற பிள்ளைகளை அவர் சிட்சித்து அழகாக நடத்துகிற தெய்வமாக இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில் கூட பல சூழ்நிலைகளில் நீங்கள் சோர்ந்து போய் இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் பலவீனத்திலையும் பாவத்திலையும் வாழக்கூடிய ஒரு மனுஷனை ஆண்டவர் விடுதலையாக்குறார். நீங்கள் எபிரேயர் 12ஆம் அதிகாரத்தில் படித்து பார்த்தீங்கன்னா அங்கே அழகாக வேதம் நமக்கு சொல்லுகிறது. அங்கே படித்து பாருங்கள், 9 வசனம், அன்றியும் நம்முடைய சரீரத்தின் தகப்பன்மார்கள் நம்மை சிட்சிக்கும் போது அவர்களுக்கு நாம் அஞ்சி நடந்திருக்க நாம் பிழைக்கத்தக்கதாக ஆவிகளின் பிதாவுக்கு வெகு அதிகமாக அடங்கி நடக்க வேண்டும் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்புறம் பாருங்கள், கீழெல்லாம் படித்து பாருங்கள். எந்த சிட்சையும் தற்காலத்தில் சந்தோஷமாய் காணாமல் துக்கமாய் காணும், ஆனாலும் பிற்காலத்தில் அது பழகினவர்களுக்கு அது நீதியான சமாதான பலனை தரும். தேவன் அவருடைய பிள்ளைகளை சிட்சிக்கிறார். 7ஆம் வசனம் சொல்கிறது, நீங்கள் சிட்சையை சகிக்கிறவர்களாக இருந்தால் தேவன் உங்களை புத்திரராக எண்ணி நடத்துகிறார். தகப்பன் சிட்சியாத புத்திரர் உண்டோ? அப்போ தெய்வம் தேவைகளையும் சந்திக்கிறார் தகப்பனாக இருந்து, நம்மளை சிட்சிக்கவும் செய்கிறாரு தகப்பனாக இருந்து. நீங்கள் ஏசாயாவில் படித்து பார்த்தீங்கன்னா, ஒரு தாயை போல ஆண்டவர் நம்மளை இந்த பூமியில் நம்ம வாழும்போது நம்மளை மடியில் வச்சு நம்மளை அழகாக தேற்றுவாளாம். ஏசாயா 66:13 சொல்லுகிறது, ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல நான் உங்களை தேற்றுவேன், நீங்கள் எருசலேமில் தேற்றப்படுவீர்கள். அப்போ தேவன் தகப்பனுடைய ஸ்தானத்திலும் தாயினுடைய ஸ்தானத்திலும் இருந்து நம்மளை அழகாக நடத்துவார். தாயினுடைய வேலை என்ன? தேற்றுவது. தகப்பனுடைய வேலை என்ன? தேவைகளை சந்திப்பது, தவறை கண்டால் சிட்சிப்பது. இப்படி நமக்கு ஒரு நல்ல தாயும் தகப்பனுமாக ஆண்டவர் இருக்கும்போது நீங்கள் ஏன் கலங்கணும்? நீங்கள் ஏன் சோர்ந்து போகணும்? நீங்கள் ஏன் மன உடைஞ்சு போகணும்? அவர் அல்லவா உங்களுடைய தகப்பன். அவர்கிட்ட கேளுங்க, அவர் உங்களுக்கு தருவார். அவர் உங்களை தவறாக திருத்துவார். அப்போ சகித்து கொள்ளுங்க. தாயை போல தேற்றுவார். ஆமாம், தகப்பன் நம்மளை சிட்சிக்கும் போது தாய் தேற்றுவாங்க. அது மாதிரி ஒரு பக்கம் அவர் சிட்சித்தாலும் மறுபக்கம் நம்மளை தேற்றுவார். தைரியமாக இருங்கள். தகப்பனாக அவரை ஏற்றுக்கொள்ளுங்க, தாயாக அவரை ஏற்றுக்கொண்டு பின்பற்றுங்க. தாயும் தகப்பனும் நம்மளை கைவிட்டாலும் ஆண்டவர் கைவிட மாட்டார். பிதாவே, நீங்கள் எங்களுடைய தகப்பன், நாங்கள் உங்கள் பிள்ளைகள். நீங்கள் எங்களுடைய தாய், எங்களை தேற்றுகிற தெய்வம். உமக்கு பயந்து கீழ்ப்படிந்து நடக்க எங்களுக்கு கிருபைதாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.